தேவி நில்லு, ஏன் அழுதுட்டு இருக்க?
உங்க அக்கா உங்களை அவமானப்படுத்திட்டு போயிட்டாங்க.
என்ன அவமானப்படுத்தினாங்க?
உங்க அக்கா ஊர்ல இருந்து வந்தாங்க. வந்ததும், தேவி ஸ்டிக்கர் நல்லா இருக்கேப்பா புதுசா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா அப்படின்னு. ஆ பாருங்க மாடலேஷன். ஆமா. அடுத்து விளக்கமாரை பார்த்துட்டு, புது விளக்கமாரா இங்க ஒரு விளக்கமாரை கூட உங்க அக்கா விட்டு வைக்க மாட்டேங்குது. ஆமா அப்படின்னு. ஆ அப்படின்னுச்சு. இத்தனையும் கேட்ட உங்க அக்கா இந்த நெக்லஸ் புதுசு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கல்ல, அதை போட்டிருந்தேன். இந்த நெக்லஸை பற்றி ஒரு வார்த்தை உங்கள் அக்கா கேட்கலங்க. ஆ, எதுக்கெடுத்தாலும் ஏன் தம்பி தம்பி அப்படின்னு உங்கள் அக்கா, நீங்கள் என்னுடைய அக்கா அக்கா அப்படின்னுவீங்களே, ஏ தம்பி பொண்டாட்டி ஏதோ ஒரு நெக்லஸ் போட்டிருக்கு, அதை பற்றி கேட்பேன்னு ஒரு வார்த்தை கேட்டுச்சா? அப்புறம் தாங்க நினச்சி பார்த்தேன், உங்கள் அக்கா பர்சனாலிட்டியில் என்னை விட கொஞ்சம் கம்மி, நான் இதை போட்டு அவன் கொஞ்சம் அழகுல கூடி இருந்திருப்பேன்னா அதை பார்த்து உங்கள் அக்கா பொறாமையில கேட்கல. அதுக்கே அழுதே நீங்கள் கேட்கலாம். அழுதாதான் நான் எதுக்கு அழுகிறேன்னு நீங்கள் கேட்பீங்க. அதனால தான் சொன்னேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் நானே வந்து குறை சொல்லிகிட்டே இருக்கீங்கன்னு நினைக்கக்கூடாதுல்ல. இப்போ நான் குறை சொல்லவே கிடையாது. நீங்கள் கேட்டீங்க, நான் சொன்னேன்.